தமிழ்நாட்டில் ஏழு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை Congress கட்சி அறிவித்துள்ளது. மயிலாடுதுறை, நெல்லை தொகுதி வேட்பாளர்கள் இன்று அறிவிக்கப்பட உள்ளனர்.
நாற்பத்தி ஆறு வேட்பாளர்களை கொண்ட நான்காம் கட்ட பட்டியலை Congress தலைமை வெளியிட்டுள்ளது. அதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஏழு வேட்பாளர்கள் இடம்பெற்றுள்ளனர். அதன்படி ஜோதிமணி, கார்த்தி சிதம்பரம், விஷ்ணு பிரசாத், மாணிக்கம் தாகூர், விஜய் வசந்த் ஆகியோருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கரூரில் ஜோதிமணி, சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம், விருதுநகரில் மாணிக்கம் தாகூர் ஆகியோர் மீண்டும் களம் காண்கின்றனர். கன்னியாகுமரி தொகுதியில் விஜய் வசந்துக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த முறை ஆரணி தொகுதியில் போட்டியிட்டு வென்ற விஷ்ணு பிரசாத்துக்கு இந்த முறை கடலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூரில் ஜெயக்குமாருக்கும் கிருஷ்ணகிரியில் செல்லக்குமாருக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. இந்த முறை திருவள்ளூரில் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் களம் காண்கிறார். கிருஷ்ணகிரியில் கோபிநாத் போட்டியிடுகிறார். மொத்தம் ஒதுக்கப்பட்டுள்ள ஒன்பது தொகுதிகளில் ஏழு இடங்களுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மயிலாடுதுறை, நெல்லை தொகுதி வேட்பாளர்கள் குறித்த அறிவிப்பு இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.